வணக்கம். எங்கள் ஷாப் நேம் வந்து பார்த்தீங்கன்னா Kps garments. நம்ம ஷாப் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் ஓல்டு பஸ் ஸ்டாண்டுக்கு நியர்பையில் அமைஞ்சிருக்கு. ஜஸ்ட் நீங்கள் சேலம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெளியே வந்தீங்க அப்படின்னா ரைட் சைடில் உங்களுக்கு ஹெச்பி பெட்ரோல் பங்க் இருக்கும். பெட்ரோல் பங்க்லேருந்து கொஞ்சம் முன்னாடி வந்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் அன்னபூர்ணா ஹோட்டல் இருக்கும். அந்த ஹோட்டலுக்கு ஜஸ்ட் மேலே எங்கள் Kps garments அமைஞ்சிருக்கு. இன்னும் ஒரு சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேபி நீங்கள் காந்தி சிலை இருக்கும். காந்தி சிலையிலேருந்து கொஞ்சம் முன்னாடி வந்தீங்க அப்படின்னா ரைட் சைட்லேயே வந்து உங்களுக்கு கீழே அன்னபூர்ணா ஹோட்டலுக்கும் அதுக்கு மேலே எங்கள் ஷாப் அமைஞ்சிருக்கும். நம்ம ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா பிராஞ்சல் எக்ஸ்க்ளூசிவ் பிராண்டாக பிராஞ்சல் சுடிதார், இது போக வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் மிக்ஸ் பிராண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி ப்ளஸ் பிராண்ட்ஸ் நம்ம மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கோம். காட்டன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பிராஞ்சல், ஸ்ரீ கணேஷ், கணபதி, பாலர் இந்த மாதிரி எல்லா பிராண்டுமே எங்கள் ஷாப்பில் அவைலபிள் இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி டாப்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவோசா பிராண்டு எல்லா பிராண்ட்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட டாப்ஸ் அவைலபிள் இருக்கும். இது போக ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டு சர்வீஸுமே நம்ம நம்ம கஸ்டமர்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டாப்ஸ். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓன் ப்ரொடக்ஷன் லெகின்ஸ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. ஷாப்போட டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா morning ten to evening eight வரைக்கும் Monday to Saturday shop open இருக்கும். இது போக நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ப்ளவுஸ் பிட்ஸ் இருக்குது, சுடிதார், நைட்டி, பிருத்வி இன்னர்வேர் இருக்குது. பிருத்வில எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாட் தேர்ட்டி பர்சன்ட் உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கிடைக்கும். இது போக கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. வாங்க ஒன் பை ஒன்னா நம்ம வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம், சேலம் Kps கார்மெண்ட்ஸ்லேருந்து பேசுகிறோம். நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவி பிராண்டில் இப்போ புதுசாக போயிட்டு இருக்க கும்கும் பட்டியாரில் volume eighteen readymade churidar with லைனிங்கோட வந்துடும். இது காட்டன் மிக்ஸ் ஃபேப்ரிக். இப்போ தான் புதுசாக வந்து பார்த்தீங்கன்னா வால்யூம் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு பேக்கில் ஓவராலாக டுவெல் பீசஸ் வரும். பன்னெண்டுமே டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வந்துடும், டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் வந்துடும். எந்த ஒரு பீசஸுமே ரிப்பீட் கலர் ரிப்பீட் டிசைன்ஸ் எதுவுமே வராது. இந்த மாதிரி ஒரு பேக்கில் டுவெல் பீஸ் வரும். பன்னெண்டுமே நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். சிங்கிள் பீஸ் எதுவுமே கிடைக்காது. இந்த மாதிரி பேக் வரும். ஒரு பேக்கில் வந்து இந்த டுவெல் பீஸுமே இருக்கும். ஹோல்சேல் மட்டும் தான், ரீட்டைல் கிடையாது. இந்த பன்னெண்டு இந்த பேக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பன்னெண்டு பீஸுமே அந்த பேக்கில் வந்துடும். சிங்கிள் பீஸோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா X L X L double X L முந்நூற்றி அறுபது ரூபா ப்ளஸ் ஜிஎஸ்டி வரும். இதுவே த்ரீ எக்ஸ்எல் எடுத்தீங்கன்னா three seventy five plus G S T வரும். ஒரு பேக்ல ஒரு சைஸ் தான் வரும். மேலே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க இந்த இடத்துல பாருங்க, L X L double X L triple X L. So இந்த பேக் வந்து த்ரீ எக்ஸ்எல்னா உள்ள அந்த பன்னெண்டு பீஸுமே வந்து த்ரீ எக்ஸ்எல் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி த்ரீ எக்ஸ்எல் ப்ளஸ் சைஸ்ல இப்போ இன்னொரு புது கேட்லாக் வந்திருக்கு. பராக் சிந்தூர் வால்யூம் எயிட்டு, பராக் சிந்தூர்ல வால்யூம் எயிட் வந்திருக்கு இப்போ புதுசாக. இதுவுமே ஒரு பேக்ல வந்து உங்களுக்கு எட்டு பீஸ் வரும். ஒரு பீஸோட ரேட் இது three seventy five, three X L தான் இதுவுமே. இந்த மாதிரி ஒரு பேக்ல வந்து டுவெல் பீசஸ் வரும். பன்னெண்டுமே வந்து கலர் எதுவுமே ரிப்பீட்டட் ஹண்ட்ரட் பர்சன்ட் வராது. டிஃப்ரெண்ட் கலர்ஸ் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ்ல தான் வரும். ரெண்டுமே காட்டன் மிக்ஸ் தான், பியூர் காட்டன் கிடையாது. காட்டன் மிக்ஸ் வித் லைனிங்கோட வந்துடும். ரெண்டுமே வந்து வித் லைனிங் காட்டன் மிக்ஸ் தான். ஸோ வாங்க ஒரு பீஸ் நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் தேவி குங்குமல பார்த்துக்கோங்க. இதுல எல் எக்ஸ்எல் எடுத்து வச்சுட்டாலே நீங்க சேல்ஸ் பண்றதுக்கு enough. L X L double X L ஒரு மூணு சைஸ் இருந்தாலே நீங்க சேல்ஸ் பண்றது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். பேக்ல வந்து டுவெல் பீஸ் இருக்கிறனால ஒரே கலர் வராது, எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் தான் வரும். நீங்கள் செல்ஃப் யூஸ் கூட நீங்கள் ஈஸி டு யூஸ் தான். வாஷ் பண்ணிட்டு அயன் பண்ணது யூஸே கிடையாது. டேரெக்டாக நீங்கள் வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அயன் பண்ணணும்னு இதில் நீடே இல்லை. கலருமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தாங்கும், கலருக்கு தாங்கும். லைனிங்குமே வந்து உங்களுக்கு நல்லா பிராண்டடாக தான் கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி பன்னெண்டு பீஸ் கான்ட்ராஸ்ட் டிசைன்ஸில் கொடுத்துருப்பாங்க. கலர் லைட் அண்ட் டார்க் எல்லாத்துக்குமே கொடுத்துருப்பாங்க.
இந்த மாதிரி ஒரு பன்னெண்டு பீஸ் வந்துடும். நான் உங்களுக்கு சாம்பிள் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். எல்லாத்து மேலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பின்னாடி சைஸுமே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இது வந்து ட்ரிபிள் எக்ஸ்எல். எல்லா பீஸ்லையுமே வந்து சைஸ் மென்ஷனில் தான் இருக்கும். த்ரீ எக்ஸ்எல்னா த்ரீ எக்ஸ்எல் போட்டிருப்பாங்க, டபுள் எக்ஸ்எல்னா டபுள் எக்ஸ்எல். அண்ட் எல்லா பீஸுக்கு மேலேயுமே இந்த மாதிரி கேட்லாக்குமே கொடுத்துருப்பாங்க பாருங்க. ஸோ சேல்ஸ் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி எல்லா பீஸ் மேலேயுமே கேட்லாக் வந்துடும். Three seventy five plus G S T வரும். ஒரு பேக்கில் டுவெல் பீஸ் தான். நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலுமே பார்சல் நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பிளேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஃப்ரீ ஷிப்பிங் தான். ஷிப்பிங்குக்கு எந்த ஒரு எக்ஸ்ட்ரா சார்ஜஸுமே கிடையாது. இந்த மாதிரி இது ஸ்லீவ்ஸ் அண்ட் நெக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் நெக் கொடுத்துட்டு இது எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு மாடலில் வந்து பார்த்தீங்கன்னா நெக் ஒர்க் நெக்கில் கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வி நெக்கில் கொடுத்து ரவுண்ட் நெக்லேயே கொடுத்து டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஈச் அண்ட் எவ்ரியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொருமே ஒவ்வொரு பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க. இது நெக் ஒர்க்கில் வந்து இந்த இடத்துல பேட்ச் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அதே போல் ஸ்லீவ்ஸுமே கொடுத்துருப்பாங்க. அண்ட் இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து த்ரீ எக்ஸ்எல் மெஷர்மெண்ட்டு. அண்ட் ஸ்லீவ்ஸ்லையுமே ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி ஓவர்லாக்கோட இருக்கும். எதுவுமே வந்து வித்தவுட் ஓவர்லாக் கிடைக்காது. சைட்லேயுமே ஓவர்லாக் இருக்கும், இந்த மாதிரி ஸ்லீவ்ஸ்லேயுமே ஓவர்லாக் இருக்கும். மேலே வந்து இந்த மாதிரி டேக்கோட வந்துடும் பாருங்க. தேவி பிராண்ட், தேவி பிராண்டின் டேக்கோட வந்துடும். சொன்ன மாதிரி வித் லைனிங்கோட வரும். அண்ட் இந்த ஒரு பிராண்ட்ல வந்து லைனிங் ஃபுல்லாக கீழே வரைக்கும் கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கீழே வரைக்கும் லைனிங் இருக்கும். சொன்ன மாதிரியுமே ஓவர்லாக் வித் ஓவர்லாக்கோட இருக்கும். எல்லாமே எதுவுமே வித்தவுட் ஓவர்லாக் கிடைக்காது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஓவர்லாக்கோட தான் இருக்கும். நீங்கள் இது பெருசாக இருந்தால் கூட, ஏன்னா இது த்ரீ எக்ஸ்எல் விட ஒரு இன்ச்சு பெருசாக தான், ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு பெருசாக தான் வரும். பெருசாக இருந்தாலுமே நீங்கள் ஒரு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு கம்மி கூட பண்ணிக்கலாம். சைடில் ஒரு ஸ்டிச்சஸ் போட்டிங்கன்னா இது வந்து பட்டியாலா பேண்ட். இந்த மாதிரி பட்டியாலா பேண்ட்டு. இந்த பிரெத் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் பட்டியாலால என்ன வருமோ அந்த பிரெத்து கொடுத்துருப்பாங்க. வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். சைடில் ஃபுல் அண்ட் ஃபுல் ஓவர்லாக்கோட இருக்கும். கீழே வந்து ட்ரிபிள் ஸ்டிச் கொடுத்துருப்பாங்க. சைடில் ஓவர்லாக் கூட இருக்கும். மேலே வந்து எடா நாடா டைப் தான் கொடுத்துருப்பாங்க. எலாஸ்டிக் கிடையாது, இதில் நாடா வந்துடும். அண்ட் இது வந்து ஷால். ஷாலில் வந்து சைடில் ஸ்டிச்சஸ் கொடுத்துருப்பாங்க, ஓரம் அடிச்சிருப்பாங்க. ஸோ நீங்கள் வாங்கி அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தெரியும், ஓரம் அடிச்சிருப்பாங்க. இதில் ஃபுல்லாக ரெண்டு பக்கமே வந்து பார்த்தீங்கன்னா ஓரம் அடிச்சிருப்பாங்க. இதோட மெஷர்மெண்ட் நிறைய பேர் கேட்குறாங்க. இது அப்ராக்ஸ் டூ மீட்டர்ஸ் வந்துடும். இது இந்த மாதிரி ஷால். கலர்ஸ் எல்லாமே ரொம்ப பக்காவாக இருக்கும். துணியுமே வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு பேக்கில் டுவெல் பீஸ் தான் வருது. ஸோ நீங்கள் செல்ஃப் யூஸ்க்கு ஒரு பெட்டர் ஆப்ஷன் இந்த மாதிரி ஒரு பேக்கே எடுத்து வச்சுக்கிறது ஒரு பெட்டரான ஆப்ஷன். இல்லை லைட் கலர்ஸ் டார்க் கலர்ஸ் ரெண்டுமே இதுலேயே வந்துடும் ஒரே பேக்கில். இது இன்னொரு கலர் மேலே கேட்லாகோட வரும்.
இந்த மாதிரி மேலே பாருங்க, நெக்கில் இந்த மாதிரி ஒர்க்கோட வந்துடும். டாப், இது ஷால், இது வந்து பேண்ட். டாப் பேண்ட் ஷால் எல்லாமே செட்டோட செட்டாக வந்துடும். ஏன்னா ஸ்டிச்சிங் காஸ்ட்டே ஒரு பீஸோட ஸ்டிச்சிங் காஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ்னும் போது இது சாரி ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ளஸ் வருது ரெடி. இப்போ ஒரு டெய்லர்கிட்ட போய் நீங்கள் துணி கொடுத்து தைச்சிங்கிறீங்க அப்படின்னா ஒரு சுடிதாரோட ஸ்டிச்சிங் காஸ்ட் ஐநூறுரூவாய்க்கு மேலே வந்துருது. கொஞ்சம் டிசைனிங்லாம் வச்சு லைனிங்லாம் வச்சு ஐநூறுரூவா பக்கத்துக்கு மேலே வந்துடும். இது ரெடிமேடே உங்களுக்கு முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபாய்க்கு வரும்போது ஈஸியாக நீங்கள் வாங்கி ரொம்ப இதில் நீங்கள் ப்ராஃபிட் கெயின் பண்ணலாம். சேல்ஸ் பண்ணுறதுக்குமே ஒரு பெட்டரான ஆப்ஷன். இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு பேக் வாங்கி வச்சுட்டிங்கன்னா இதோட கேட்லாக் வேணுங்கிறவங்க கீழே கொடுத்துருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. வாட்ஸ்அப்பில் ஒரு ஹேண்ட் மெசேஜ் பண்ணுங்க. இந்த கேட்லாக் எனக்கு வேணும்னு சொன்னீங்கன்னா வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு கேட்லாக் அனுப்பிடுவோம். இது ஒரு கேட்லாக்கா. நெக்ஸ்ட் வந்து பராக் சிந்தூர். ஆல்ரெடி கேட்லாக் பார்த்துட்டீங்க. பராக் சிந்தூர் இதுலுமே ஒரு பேக்ல டுவெல் பீசஸ் வரும். சேம் த்ரீ எக்ஸ்எல் மெஷர்மெண்ட் தான் இதுவுமே. இந்த மாதிரி ஆறு ஆறு பீஸாக வந்துடும். ரெண்டு கட்டு ரெண்டு கட்டு ஆறு ஆறு பீஸாக வந்துடும் பராக் சிந்தூர். இதுவுமே வந்து உங்களுக்கு சேம் ப்ரைஸ் தான் வரும், த்ரீ செவன்ட்டி ஃபைவ். ஒரு பேக்ல வந்து டுவெல் பீசஸ் வந்துடும். சேம் அதே மெஷர்மெண்ட் தான், த்ரீ எக்ஸ்எல். இதில் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் கிடையாது. இதுக்கு முன்னாடி பார்த்த கேட்லாக்ல L X L double X L triple X L. இந்த இதில் வந்து இப்போ வந்திருக்கிற கேட்லாக் வந்து ஒன்லி த்ரீ எக்ஸ்எல்ல மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்லுமே இதில் கூடிய சீக்கிரத்தில் வந்துடும். இந்த ஒரு ஆறு கலர், இன்னொரு ஆறு கலர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸில் கொடுத்துருப்பாங்க. இந்த ஒரு பன்னெண்டு கலர்ஸ் வந்துடும். எல்லா டிசைனுக்கு மேலுமே வந்து கேட்லாக்கோட வந்துடும். ஸோ சேல்ஸ் பண்ணுறதுக்கு பெஸ்ட்டு. முந்நூற்றி எழுபத்தி அஞ்சு ரூபாய் ப்ளஸ் ஜிஎஸ்டி. தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு பேக் கூட நீங்கள் வாங்கிக்கலாம் ஹோல்சேலாக. இந்த மாதிரி ஒரு பேக் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இது பாருங்க, நான் சாம்பிள் ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணுறேன். கேட்லாக் மேலே வந்துடும். எல்லாத்துக்கு மேலேயுமே வந்து கேட்லாக் கூட வந்துடும். எதுவுமே வந்து ரிப்பீட்டட் டிசைன்ஸ் வராது. ஷால் பேண்ட் எல்லாமே வந்துடும் ஒரே பேக்கில். த்ரீ எக்ஸ்எல் மெஷர்மெண்ட் இது. நெக்கில் வந்து we neck வந்துடும். வி நெக்கில் இந்த மாதிரி சைடில் பைப்பிங் வச்சு டிசைன் கொடுத்துருப்பாங்க. இது ஸ்லீவ்ஸ் மேலே வந்து சிந்தூர் வித் லைனிங்கும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. காட்டன் மிக்ஸு, துணி வந்து சாஃப்டாக இருக்கும். காட்டன் மிக்ஸ் அப்படிங்கிற ஒரு ஃபீல் கிடைக்காது. இது லைனிங், லைனிங்கோட வந்துடும். ஒரு பேக்கில் ஜஸ்ட் டுவெல் பீசஸ் தான் வரும். இது வந்து பட்டியாலா பேண்ட், பட்டியாலா பேண்ட்டுமே வந்துடும். த்ரீ எக்ஸ்எல் மெஷர்மெண்ட். இது வந்து three X L measurement. Top to bottom வரைக்கும் இந்த பாட்டம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரெத்து நல்லா அதிகமாக கொடுத்துருக்கனால ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும் வேர் பண்ணுறதுக்கு. அண்ட் இந்த இடத்துல வந்து டபுள் ட்ரிபிள் ஸ்டிச் கொடுத்துருப்பாங்க. நாலு ஸ்டிச்சு கொடுத்துருப்பாங்க இந்த இடத்துல உங்களுக்கு கீழே மட்டும். அண்டு வித் ஓவர்லாக் கூட இருக்கும், வித் ஓவர்லாக் கூட இருக்கும். இந்த இடத்துல ஸ்டிச்சஸ் அதிகமாக கொடுத்துருக்கனால துணி சீக்கிரமாக கிளியாது, இத்து போகாது, துணியை டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது வந்து ஷால்.
இது ஷாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்ராக்ஸ் டூ மீட்டர்ஸ் மேலே வந்துடும். ஷாப்போட லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா Salem old bus stand Annapoorna ஹோட்டலுக்கு ஜஸ்ட் மேலே அமைஞ்சிருக்கு Kps garments. Online offline ரெண்டுலையுமே நம்ம ஷாப் அவைலபிள் இருக்குது. கீழே கொடுத்துருக்க நம்பர் காண்டாக்ட் பண்ணுங்க. வாட்ஸ்அப்பில் எல்லா டீட்டெயில்ஸுமே ப்ரொவைட் பண்ணுவோம். எதுவுமே நாங்கள் சிங்கிள் பீஸ், ஒரு பீஸ், ரெண்டு பீஸ் தர மாட்டோம். வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா ஒரு பேக் டு பேக் எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, ஒரு பர்ச்சேஸ் ஹோல்சேல் பர்ச்சேஸாக வேணும், ஹோல்சேல் குவான்டிட்டியில் வேணும்னா மெசேஜ் பண்ணுங்க. மெசேஜ் பண்ணிட்டு ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் கேட்டிங்கன்னா உங்கள் டைமும் வேஸ்ட் ஆகும், எங்கள் டைமும் வேஸ்ட் ஆகும். ஸோ சேவ் டைம் அப்படின்னு பண்ணிட்டு நீங்கள் உங்கள் டைம் சேவ் பண்ணிட்டு பொறுமையாக வீடியோ பாருங்க. வீடியோவில் எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருப்போம். கீழே வாட்ஸ்அப் டிஸ்கிரிப்ஷன்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டீட்டெயில்ஸுமே மென்ஷன் பண்ணியிருப்போம், பேக் டு பேக் வரும்னு சொல்லி. பட் ஸ்டில் நிறைய பேர் ஒரு பீஸ் ரெண்டு பீஸ்லாம் கேட்குறாங்க. ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் கேட்குறது ஃபுல்லி வேஸ்ட்டு, உங்கள் டைம் தான் வேஸ்ட் ஆகும். ஹோல்சேல் மட்டும் தான் நாம் பண்ணுறோம், ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் தர மாட்டோம். சேலம் ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் வந்தீங்கன்னா அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு ஜஸ்ட் மேலே தான் எங்கள் ஷாப் அமைஞ்சிருக்கு, Kps garments. Online offline ரெண்டுலேயுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். மண்டே டு சாட்டர்டே ஷாப் ஓப்பனில் இருக்கும், Sunday shop leave. Thank you.